நீங்கள் புதுசாக ஒரு பைக் வாங்க போகிறீங்க அப்படின்னா எதையெல்லாம் பேஸ் பண்ணி அந்த பைக்கை சூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் இந்த வீடியோ பதிவு. ஃபஸ்ட்டு பாயிண்ட்டாக நீங்கள் சூஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பைக்கோட பட்ஜெட்.
காசு, money is always ultimate.
So முதல்ல உங்களோட அஃபோர்டபுள் பட்ஜெட் ப்ரைஸ் எவ்வளோ அப்படின்றத ஃபைனலைஸ் பண்ணுங்கள். அண்ட் ரெண்டாவது என்ன பர்பஸ்க்காக இந்த பைக்கை நம்ம பர்ச்சேஸ் பண்ணுறோம். இப்போ ஆஃபீஸ்லேருந்து நம்ம வந்து வீட்டுக்கு ஆஃபீஸ்க்கு மட்டும் போயிட்டு வர்றதுக்கா, இல்லை வீக்கெண்ட் ஆனால் ஊர் சுற்றுறதுக்காகவா, இல்லை நம்ம லாங் டிரைவ் அடிக்கிறதுக்காகவா, இல்லை அட்வென்ச்சர் மாதிரியான ஏரியாக்களில் நம்ம ஓட்டுறதுக்காகவா? ஸோ இப்படி என்ன பர்பஸ் ஓரியன்டாக வந்து இந்த பைக்கை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றத முடிவு பண்ணணும். இதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செகண்ட் பாயிண்ட்டு. மூணாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ரைடிங் எபிலிட்டிக்கு ஏற்ற வண்டி எது அப்படின்றத ஃபைனலைஸ் பண்ணணும். என்ன டைப் ஆஃப் பைக்ஸ் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணுறீங்க அப்படின்றது தான் அந்த மூணாவது பாயிண்ட்டு. ஃபார் எக்ஸாம்பிள், அது ஸ்போர்ட்ஸ் பைக்காக நம்ம ரொம்ப ரேஸுக்கு ஓட்டுற மாதிரி ஸ்பீடாக போவோம் அப்படின்னா நீங்கள் வந்து ஸ்போர்ட்ஸ் பைக்கை ப்ரிஃபர் பண்ணலாம். இல்லை இல்லை எனக்கு ஃபுல்லாக வந்து ஃபேரிங் இருக்கக்கூடிய வண்டி பிடிக்காது, செமி ஃபேரிங் இருக்கிற மாதிரியான வெஹிக்கிள்ஸ் இருக்கா அப்படிங்கிறதையும் நீங்கள் முடிவு பண்ணிக்கலாம். இல்லை நேக்கடு ஸ்ட்ரீட் மாடலா, இல்லை அட்வென்ச்சர் ரக மாடலா, லாங் ரைடு அடிக்கடி அடிப்பீங்க அப்படின்னா கஃபே ரேசர் மாதிரி இருக்கக்கூடிய மாடலை நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணலாம். அன்றாட தேவைகளுக்காக தான் நான் வண்டி வாங்குறேன் அப்படின்றவங்க கம்ப்யூட்டர் மாடலில் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம். நான் கொஞ்சம் ஏஜ் கூட அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்காகவே இருக்குது கியர் இல்லாத ஸ்கூட்டர் மாடல். ஸோ இதில் நீங்கள் எதை வேணாலும் உங்களோட ப்ரிஃபரன்ஸுக்கு ஏற்ற மாதிரி ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன டைப் ஆஃப் பைக் வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ண போகிறீங்க அப்படின்றத முடிவு எடுத்துக்கோங்க. பார்க்க வேண்டிய நாலாவது பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ஹைட் அண்டு வெயிட். ஸோ உங்களோட ஹைட் அண்ட் வெயிட்டுக்கு ஆப்டாக இருக்கிற மாதிரியான மாடல்ஸ் வந்து சூஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா ஹைட்டாக இருக்கிற ஒருத்தர் எக்ஸல் மாதிரி ஒரு வண்டியை சூஸ் பண்ணியிருந்தார் அப்படின்னா அவருக்கு மொட்டி எப்படி தட்டும்? ஸோ இதே மாதிரி தான் மற்ற வெஹிக்கிள்ஸுக்கும். ஸோ இப்போ நான் சொல்ல போகிறது தான் ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. நீங்கள் வண்டியை வந்து இஎம்ஐ போட்டு வாங்கிடுவீங்க. நான் நிறையா பேர் இந்த மாதிரியான ப்ராப்ளமில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறவங்கள பார்க்குறேன் ரெகுலராகவே. ஸோ வண்டியை வந்து இஎம்ஐ போட்டு வாங்கிடுறாங்க. மெயின்டெனன்ஸ் காஸ்ட்டை அவங்களால பேர் பண்ண முடியல. இதனாலேயே செகண்ட் மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரீமியம் பைக்ஸ் வந்து நிற்கிது. அது மட்டும் இல்லாமல் பைக் எடுத்தவங்க கடனாளியாகவும் ஆயிடுறாங்க. ஸோ நீங்கள் வந்து ஒரு ஆர்வத்தில் வந்து இன்டர்செப்டார் சிக்ஸ் ஃபிஃப்டி மாதிரி ஒரு வண்டியை வாங்கிட்டீங்க அப்படின்னா அதனுடைய பிரேக் பேட்ஸ் ரேட்டு மட்டும் எவ்வளோ அப்படின்றத கூகுளில் சர்ச் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்கள் வாங்கக்கூடிய பைக்கினுடைய மெயின்டெனன்ஸை உங்களால் அஃபோர்ட் பண்ண முடியும் அப்படின்னா அது பெட்டர் ஆப்ஷன். அப்படி உங்களால் அதை அஃபோர்ட் பண்ண முடியல அப்படின்ற பட்சத்தில் நீங்கள் அதை விட்டுட்டு வேறு மாடலை ப்ரிஃபர் பண்ணுறது நல்லது. அடுத்த பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரீசேல் வேல்யூ. ஸோ எடுக்கக்கூடிய மாடலை யாரும் விற்கணும் அப்படின்னு நினச்சி எடுக்கிறது இல்லை அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது. நிறையா பேர் வந்து கொஞ்சம் வருஷத்துலேயே இந்த வண்டியை கொடுத்துட்டு இதை விட பெட்டரான வண்டிக்கு வந்து நம்ம அப்கிரேட் ஆகிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஸோ எடுக்கும் போதே வந்து அந்த மாடலினுடைய ரீசேல் வேல்யூ எவ்வளோ இருக்குது அப்படின்றதையும் ஐடென்டிஃபை பண்ணி வச்சுக்கோங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான பாயிண்ட் நீங்கள் பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா ஸ்பேர் அவைலபிலிட்டி. அண்ட் அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஏரியாவில் நீங்கள் எந்த டீலரில் பைக் வந்து பர்ச்சேஸ் பண்ணலாம்னு நினைக்கிறீங்களோ அவங்களோட ரிவ்யூவையும் கொஞ்சம் பார்த்து வச்சுக்கோங்க.
இதுக்கும் அதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஸ்பேர் அவைலபிலிட்டி இல்லை அப்படின்னா உங்களால் வந்து அந்த பைக்கினுடைய ப்ராடக்ட்ஸை ஈஸியாக பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஸோ அது ஒரு பெரிய பிரச்சனை இருக்குது. அண்ட் ரெண்டாவது, உங்களுடைய ஏரியாவில் இருக்கக்கூடிய டீலர் வந்து ப்ராப்பராக உங்களுக்கு சர்வீஸ் பண்ணலங்கிற ப்ராப்ளம்ஸ் எல்லாம் நம்ம நிறைய நியூஸில் வந்து பார்க்குறோம். ஸோ அவங்கள பற்றின ரிவ்யூவை முதல்ல ஸ்டடி பண்ணிக்கிறது பெட்டர். எல்லா ஃப்ரீ சர்வீஸும் முடிஞ்சு ஒரு பெய்ட் சர்வீஸ் வந்தால் தான் உங்களுக்கு வந்து வாரண்டி கிளைம் ஆகும். அதனால் நீங்கள் compulsory free service and paid service வந்து டீலர்ஷிப்பில் கொடுக்கணும் அப்படின்னு டீலர் தரப்புலேருந்து சொல்லுவாங்க. அதில் உங்களோட ஏரியா சைடு இருக்கக்கூடிய டீலருக்கு நல்ல ஒரு பாசிட்டிவான ரிவ்யூஸ் இல்லை அப்படின்னா நீங்கள் பைக் அங்கே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சர்வீஸை நீங்கள் ஃபஸ்ட் சர்வீஸில் இருந்து வெளியிலேயே மெக்கானிக்ஸ்ட்டை கொடுத்து பார்த்துக்கலாம். பட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வாரண்டி வந்து கிளைம் ஆகாது. ஸோ இது வந்து ஒரு இஷ்யூ இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் வண்டி வாங்க போகிறதுக்கு முன்னாடியே அந்த டீலருடைய ரிவ்யூஸ் எப்படி இருக்குது அப்படின்றத ஆன்லைன்லையும் செக் பண்ணிக்கோங்க, ஆஃப்லைன்லையும் இதுக்கு முன்னாடி பர்ச்சேஸ் பண்ணவங்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. ஃபைனல் பாயிண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் பைக்கை வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பைக்கை ஏற்கனவே வச்சிருக்கக்கூடிய கஸ்டமர்ஸ் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்க இருக்காங்களான்னு சர்ச் பண்ணுங்கள். அப்படி இருந்தாங்க அப்படின்னா அவங்கக்கிட்ட போய் ஒரு ஒப்பீனியன் கேட்டுக்கோங்க. ஸோ வண்டி எடுத்ததுல இருந்து தொடர்ந்து இந்த மாதிரியான ஒரு சில கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு இப்போ பிஎஸ் சிக்ஸில் வரக்கூடிய ஏகப்பட்ட மாடல்ஸில் வந்து நிறைய வீடியோ பதிவுகள் நீங்கள் பார்த்துருக்கலாம். ஸோ அதனால் ஒரு சில மாடலில் டேரெக்டாக கம்பெனிஸ்லேயே வந்து சில ப்ராப்ளம்ஸ் வந்து உண்டு, அதை வந்து அவங்க ரிசால்வ் பண்ணி கொடுக்குறாங்க சில கம்பெனிஸ் எல்லாம். ஸோ இந்த இஷ்யூஸ் எல்லாம் யாருக்கு தெரியும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரோட்டில் யார் ரெகுலராக வந்து இந்த வெஹிக்கிளை ஓட்டிக்கிட்டு இருக்காங்களோ அவங்களுக்கு தான் தெரியுமோ ஒழிய, நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறவங்கள்ட்டையோ இல்லை வந்து நம்ம ஆன்லைனில் இருக்கக்கூடிய சில பீப்புள்கிட்டையோ நம்ம கேட்டு அதை வந்து ஃபைனலைஸ் பண்ண முடியாது. அதனால் நீங்கள் எடுக்கலாம் அப்படின்னு முடிவு பண்ண மாடலை ஏற்கனவே வச்சிருக்கிற யாராவது ஒருத்தர்கிட்ட கேட்டு அதனுடைய ரிவ்யூவை பற்றி தெரிஞ்சுக்கோங்க. இதே மாதிரி செகண்ட் ஹேண்டில் பைக் வாங்கும்போது என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பார்த்து அந்த பைக்கை பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பைக் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். ஒரு நூறு கமெண்ட் வந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடியோ பதிவை நான் வந்து போஸ்ட் பண்ணுறேன். நம்ம இந்த வீடியோவுக்கு ஒரு எல்எஸ்சி தட்டி விடுங்க. இவ்வளவு நேரம் உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோவை பார்த்தவங்க எல்லாருக்குமே நன்றி, வணக்கம்.